சேவை சேவைதான் சேவையை நோக்கி தான் பயணிக்கிறேன் விவசாயிங்களுக்கு கொடுக்கணும்னு ரொம்ப நாளாக என்னுடைய கனவு என்னுடைய ஆசை கூடாது இங்கே இந்த ஊரை சேர்ந்தவர் ராமலட்சுமின் இருக்கு ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து இங்கே நிறைய சேவை பண்ணிட்டு இருக்காங்க ஸோ கிட்ட கொடுத்தா நிறைய விவசாயிங்களுக்கு ஃப்ரீயாக அவங்க கொடுப்பாங்க இந்த டிராக்டரு அவங்கள நம்பி கொடுத்துருக்கேன் அவங்க கண்டிப்பாக சேவை செய்வாங்க அதான் நம்ம ஃபோன் நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம் நம்ம என்னன்னா <laughs> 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 அவர் சில இடத்துல மத தெரசான்னு சொல்றாங்க புரியுதுங்களா இன்னொரு இடத்துல கருப்பி எம்ஜிஆர்ன்றாங்க இன்னொரு இடத்துல தெய்வம் சொல்றாங்க இதெல்லாம் நான் எல்லாத்தையும் தூக்கி இங்க மனசுல வச்சு பண்ண தவிர இதை தூக்கி தள்ளி வச்சுக்க மாட்டேன் இது எல்லாமே வந்து நான் தான் எல்லாமே அப்படின்லாம் இல்லை நான் சேவை பண்ணிருக்கேன் வந்திருக்கேன் வேலைக்காரன் தான் கடவுள் அமைச்சிருக்காரு அவருக்கு நான் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன் அவ்வளவுதான்